ஹாய் நண்பா நண்பீஸ், பிஎஃப் பண விஷயமா ஒரு சூப்பரான அப்டேட் மத்திய அரசு கொண்டு வர போகிறாங்க. இது விஷயமா ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பிஎஃப்லேருந்து அமௌண்ட் எடுக்கணும்னா அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா யூஏஎன் வெப்சைட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்கள் bank information, Aadhaar card information, PAN card, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் டேட்டா என்ட்ரி பண்ணி அதெல்லாம் வெரிஃபை பண்ணி இதெல்லாம் முடிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஆதார் கார்டில் என்ன நேம் இருக்கோ சேம் நேம் பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்லேயும் இருக்கணும், பேன் கார்ட்லேயும் இருக்கணும், எல்லாமே சேம் நேமாக இருக்கணும். இனிஷியல் கூட மாறி இருக்கக்கூடாது முன்ன பின்னன்ட்டு. இதெல்லாம் ப்ராப்பராக வெரிஃபை ஆனால் மட்டும்தான் உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட்டில் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாமினி ஆட் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களால் பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்க முடியும். நாமினி நீங்கள் ஆட் பண்ணனா கூட பார்த்தீங்கன்னா பணம் எடுக்க முடியாது, பார்த்துக்கோங்க. பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும்னா உங்கள் பேங்க் பாஸ்புக் ஸ்கேன் பண்ணிக்கணும், பேங்க் இன்ஃபர்மேஷன் என்ட்ரு பண்ணி அதை பேங்க் அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணி ஓடிபிலாம் வெரிஃபை பண்ண அப்புறம் தான் பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்து வர வைப்பாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 வீக் வரைக்கும் ஆகுங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 1 மந்த் வரைக்கும் ஆச்சு. இப்போ அதுக்கான டேட் வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. அதாவது 1 மந்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்லேயே வந்து இப்போ வந்து பணம் கிரியேட் ஆகிடுது. இப்போ வந்து இதை வந்து இன்னும் எளிமைப்படுத்த முடிவு பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஏடிஎம் மூலமாகவே உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட் வந்து பணம் எடுக்கலாம். ஸோ இதுக்கான சூப்பரான வசதி பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வர இருக்கு. இது வந்து அடுத்த வருஷத்துலேருந்து நடைமுறைக்கு வரும் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக வந்து பிஎஃப்ல வந்து பணம் வந்து எப்படி வர வைப்பாங்கன்னா, எம்ப்ளாயி ஷேரு, எம்ப்ளாயர் ஷேர், அதாவது உங்களுடைய ஷேர் ஆகட்டும், அதாவது உங்கள் சேலரிலேருந்து ஒரு அமௌண்ட் பிடித்தம் செஞ்சு உங்களுடைய ஷேரை வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் வர வைப்பாங்க. அது இல்லாமல் எம்ப்ளாயர் தரப்பில், அதாவது உங்கள் முதலாளி தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை வந்து இதுக்கு வர வைப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்கள் அவசர தேவைக்கு உங்களுடைய ஷேர்லேருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா பணம் எடுக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் எம்ப்ளாயி ஷேரில், அதாவது உங்கள் ஷேரில் வந்து ஒரு 1 lakh rupees இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் 50,000 வந்து உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும் அட் ஏ டைமில். ஸோ எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதில் 50% பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அட் ஏ டைமில். அகைன் நீங்கள் வித்ட்ராவல் பண்ணதாலும் பண்ணிக்கலாம். பட் அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து 50% தான் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து 1 lakh rupees நீங்கள் எடுக்கிறீங்க வச்சுக்கோங்க. உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 2 lakhs இருந்தால் மட்டும்தான் 1 lakh withdraw பண்ண முடியும். அகெயின் வந்து உங்களுக்கு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா வித்ட்ராவல் பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கலாம். பட் ஆனால் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதில் 50% மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வித்ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்ட்ராவல் அமௌண்ட் கிடைக்கும். முக்கியமாக 50% தான் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பிஎஃப் அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக ஏடிஎம் மூலமாக பணம் எடுத்துக்கலாம். அதுக்கான வசதி கொண்டு வர போகிறாங்க. இதுக்காக வந்து இபிஎஃப்ஓ வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றம் செய்ய போகிறாங்க. நீங்களே கேட்கலாம், இது வந்து உங்கள் பேங்க் ஏடிஎம் கார்டு மூலமாக எடுத்துக்கலாமா கேட்கலாம். ஸோ ஆனால் அப்படி கிடையாது சொல்கிறாங்க. பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கும் தனியாக வந்து ஒரு ஏடிஎம் கார்டு கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கும் ஒரு ஏடிஎம் கார்டு வந்து கொடுப்பாங்களாம். இதை டேரெக்டாக நீங்கள் ஏடிஎம் மிஷினில் போட்டு பணம் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலமாகவும் அந்த பணத்தை வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமாக ஓடிபிலாம் நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இபிஎஃப்ஓ கொண்டு வர போகிறாங்க, அடுத்த வருஷம் கொண்டு வர போகிறாங்க.
அப்படி இது வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா பிஎஃப் அக்கவுண்ட் வந்து பணம் எடுக்கிறது நிறைய பேர் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. நிறைய பேர் தெரியவும் மாட்டேங்குது. அதனால இந்த ப்ராசஸ வந்து ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி ஏடிஎம் மூலமா எடுக்கும் வசதிய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் தான். இது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.